காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் பறையடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்குமாறு உத்தரவிட உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை என மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த முடிவுக்கு தமிழகம், புதுச்சேரியில் உள்ள அரசியல் கட்சிகள், விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் காவிரி மேலாண்மை அமைக்க மறுக்கும் மத்திய அரசை கண்டித்தும் உடனடியாக அமைக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி நேருவீதி காமராஜர் சிலை அருகே மக்கள் அதிகாரம் அமைப்பினர் பறை இசை அடித்து சங்கு ஊதியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசின் தமிழர் விரோத போக்கை கண்டித்தும் மேலும் காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க கோரியும் இன்று தமிழர் அதிகாரம் அமைப்பு மூலமாக எங்கள் எங்களது தமிழர் அதிகாரம் அமைப்பு பறையடித்து சங்கு ஊதி மத்திய அரசுக்கு எதிரான கண்டனம் மற்றும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.